இதுல ஒரு நுணுக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயில்ய நட்சத்திரம்ங்கிறது புதன் பகவானுடைய நட்சத்திரம், மகாவிஷ்ணுவினுடைய நட்சத்திரம். இவர்களுக்கு சுக்கிர திசை அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சம். மகாவிஷ்ணு இருக்கிற இடத்துல லக்ஷ்மி இருப்பாங்க, லக்ஷ்மி இருக்கிற இடத்துல மகாவிஷ்ணு இருப்பாங்க. ஆக இந்த சுக்கிர பகவானுடைய திசை இவர்களுக்கு இருபது வருடமும் சரியான வயசுல கிடைக்குது அப்படின்றது ஒரு கொடுப்பனை தான். சில பேருக்கு சுக்கிர திசை அறுபது எழுபது வயசுல வரும். அப்ப ஒரு மாதிரியான சந்தோஷங்களை கொடுப்பார். ரொம்ப சின்ன வயசுல சுக்கிர திசை வந்தா அது ஒரு விதமான சந்தோஷங்களை கொடுக்கும். ஒரு டீனேஜ் பருவத்துல சுக்கிர மகாதிசை வருதுன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு என்ன ஒரு எட்டு வயசு வரையும் நம்ம புதனை சொன்னோம் ஒரு மத்தியமமா, ஏழு வருஷம் வரையும் கேது மகாதிசையை சொன்னோம், பதினஞ்சு முடிஞ்சிருச்சு, ஒரு பதினாறு அல்லது புதனுடைய திசையை பொறுத்து எப்படி வச்சு பார்த்தாலும் டீனேஜுக்குள்ள சுக்கிர மகாதிசை கவர் பண்ணிரும். சுக்கிர திசை எந்த வயதுல வந்தாலுமே வயது வித்தியாசம் இல்லாம உடம்புக்குள்ள ஒரு மாற்றங்களை கொடுப்பார். காதலுக்கு சுக்கிரன் காரகர், காமத்திற்கு சுக்கிரன் காரகர், அன்பிற்கு சுக்கிரன் காரகர், பாசத்திற்கு ஏங்க வைப்பதற்கு சுக்கிரன் காரகர். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தனக்கு பிடித்தவர்களோட பத்து நிமிஷம் பேசும்போது ஐஸ் கட்டி மலையிலேயே நனைஞ்ச மாதிரி ஒருத்தரை சந்தோஷப்படுத்துறது சுக்கிரனுடைய வேலை.